ஐபிஎல் சீசன் இப்போ ஆரம்பிக்க ஒரு மூன்று நான்கு மாதங்கள் தான் இருக்கு. அதுக்குள்ள ரிட்டன்ஷன் லிஸ்ட் எல்லாம் அறிவிச்சாங்க. அது நிறைய பிளேயரை வந்து ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க, நிறைய பிளேயர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அதுல வந்து ரிலீஸ் பண்ண சில பிளேயர்ஸ்ல டெல்லியில வந்து டூ பிளேசஸ் அண்ட் வந்து கொல்கத்தாவில் வந்து ஆண்ட்ரூ ரசல் ரெண்டு பிளேயர்ஸுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த இரண்டு பிளேயர்ஸுமே பன்னிரெண்டு வருடங்களாக இந்திய ஐபிஎல் சீசனை வந்து விளையாண்டுட்டு வராங்க. அதுல குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆண்ட்ரூ ரசல் அவர்கள் வந்து டெல்லி அணிக்காக விளையாட ஆரம்பிச்சு கொல்கத்தா அணிக்காக பன்னிரெண்டு வருடங்களாகவே அவர் கொல்கத்தா அணியில விளையாண்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி பதினாலு அண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொல்கத்தா அணி கோப்பை வெல்வதற்கான மூல காரணமாகவும் அவர் இருந்தார். ஏன்னா அவர் நூத்தி நாற்பது போட்டிகள் விளையாடி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஒரு ரன்களும் பிளஸ் நூத்தி இருபத்தி மூணு விக்கெட்டும் அவர் எடுத்திருக்காரு அந்த அணிக்காக. அப்படி பார்க்கும் பொழுது இப்ப நம்ம ஆண்ட்ரூ ரசல் எப்படிப்பட்ட பிளேயர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படிப்பட்ட பெரிய ஸ்கோரையும் அவரால் டிஃபெண்ட் பண்ண முடியும் அவர் பேட்டிங்னால அப்படின்னு நம்ப வைப்பார். அதுதான் அவருடைய திறமை. பவுலிங்கே சரி, எல்லா ஓவரும் அடிப்பாங்க, பட் இவர் வந்தாருன்னா எப்படியாச்சும் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பவுலர். அப்படி இருக்கும் பொழுது கடந்த சீசன் வந்து கொல்கத்தாவுக்கு சரியா அமையல, அவருக்குமே அந்த சீசன் வந்து சரியா அமையல. அதனாலதான் அவரை வந்து வெளியே வர காரணம், அவரை ரிலீஸ் பண்ண காரணம்னு சொல்றோம். இப்போ இந்த அடுத்த சீசன்ல வந்து அவர் ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிட்டாரு. அறிவிச்சதுனால இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது வந்து சென்னை ரசிகர்கள் ரொம்ப வருத்தத்தோடு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா சென்னை ரசிகர்கள் தான் இப்ப ஆண்ட்ரூ ரசல் வெளியே வந்துட்டாரா, நம்ம வந்து ஆஹ் பிராவோ மாதிரி அவரை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவர் வந்து கிரண் பொல்லார்ட் மும்பையில இருந்து எப்படி ரிலீஸ் பண்ணாங்களோ அவர் வந்து திரும்பவும் நான் விளையாட முடியாதுன்னு சொன்னாரோ அதே மாதிரிதான் ஆண்ட்ரூ ரசல் அவர்களும் ஓய்வு அறிவிச்சிருக்காரு. குட், அவர் திரும்பவும் அவங்க டீமே பயிற்சியாளர் துணை பயிற்சியாளராக எடுக்கிறாங்கன்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. அவர் புதிய அத்தியாயத்துக்கு வாழ்த்துக்கள். அவர் வந்து அந்த டீமை பயிற்சியாளராக எப்படி வழிநடத்த போறான்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது டூ பிளேசஸ் அவர்கள் வந்து ஒரு பத்து ஆண்டுகளா சிஎஸ்கேக்காக ஆண்டாரு. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷங்கள் வந்து நிறைய டீமுக்கு வந்து மாறி மாறி போயிட்டு வந்தாரு. அவருடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்காரு. என்னன்னா, நான் சென்னை டீம்ல இருந்து தான் விலகணும், அங்க இருந்து தான் என்னோட ஐபிஎல் பயணத்தை நிறைவு செய்யணும் அப்படின்னு விரும்பினேன் அப்படிங்கிற ஒரு பதிவை செஞ்சிருக்காரு. இது வந்து அவருக்குமே கொஞ்சம் ஆஹ் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா லாஸ்டா விளையாண்டது டெல்லி கேபிட்டல்ஸ் விளையாண்டாரு, அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவருடைய பெர்ஃபார்மன்ஸுமே லாஸ்டா நம்ம ஐபிஎல்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. இப்போ நிறைய வெற்றிகளை வந்து சிஎஸ்கேக்கு பெற்று கொடுத்துருக்காரு. ஃபைனல் மேட்ச் எல்லாம் விளையாண்டது வந்து சிஎஸ்கே கப் வின் பண்றதுக்கே அவர் துணையா நின்றுருக்காரு டூ பிளேசஸ் அவர்கள். அந்த மேட்ச் எல்லாம் பார்க்கவே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது மாதிரி மேட்ச் எல்லாம் பத்து வருஷம் வந்து சிஎஸ்கேவோட விளையாண்டுருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க சிஎஸ்கே வந்து அவரை விட்டுட்டாங்க, திரும்பவும் அவர் எடுக்கல. ஆண்ட்ரூ ரசல் மாதிரியே அவரும் பெரிய கிரேட்டஸ்ட் பிளேயர், பட் பாகிஸ்தானுக்கு ஒரு தொடர் விளையாட போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால இதை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காரா அப்படின்னு நம்ம தெரியல. ஸோ எதா இருந்தாலும் அவருக்கு வந்து திரும்பவும் இந்தியாவில வந்து விளையாடுறது ஒரு சவாலானதா இருக்கும். ஏன்னா பாகிஸ்தான்ல விளையாடுற பிளேயர்ஸ்க்கும் இந்தியாவில் உள்ள விளையாடுற பிளேயர்ஸ்க்கும் டிஃபரன்ஸ் நிறைய இருக்கு. அவருக்கு இங்க வாய்ப்பு கிடைக்க ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஏன்னா இங்க நிறைய கேப்டன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்கும்பொழுது பாகிஸ்தான்ல அவர் கேப்டனாவே முன்னிறுத்துவாங்க. அப்படி பார்க்கும்போது அவர் அங்கதான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாரு. அதனால ஐபிஎல்ல விளையாடுறத அவர் தவிர்த்திருக்கலாம். அவர் ஐபிஎல்ல இருந்து ஓய்வும் பெற்றிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வந்து வந்திருக்கு. இரண்டு பெரும் வீரர்கள், இரண்டு ஜாம்பவான்கள் ஐபிஎல் தொடரிலிருந்து இந்த வருஷத்துல வந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. ஒன்று வந்து ரசல் அண்ட் வந்து டூ பிளேசஸ் அவர்கள். வருங்காலங்கள்ல ஐபிஎல் சீசன்ல இருந்து இது மாதிரியான மூத்த வீரர்கள் வந்து ஓய்வு பெறுவது வழக்கம். இது வந்து காமனா வருஷம் வருஷம் நடந்துட்டு தான் இருக்கும். இது தவிர்க்க முடியாது. ஏன்னா நிறைய யங் பிளேயர்ஸ் வாய்ப்பு கொடுக்கணும், நிறைய யங் பிளேயர்ஸ் வருவாங்க. அது நம்ம வரவேற்கக்கூடிய விஷயம் தானே. அப்போ இது மாதிரி விஷயங்கள் நடக்கதான் செய்யும். Thank you.